ஹாய் மக்களே, எல்லோரும் பல பல கஷ்டங்களை முன்னோக்கித்தான் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து அதே மாதிரி நானும் இன்று வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். எல்லோரும் வந்து கொஞ்சம் முன்னுக்கு வரலாம், எல்லோரும் முன்னுக்கு கொஞ்சம் நல்லா வாழ்ந்து காட்டலாம், எல்லாரும் அந்த மாதிரி தான் நினைக்கிறது. ஆனால் நமக்கு கடவுள் என்னமோ தெரியாது, இந்த மாதிரி வச்சுருக்கு எந்த நாளுமே இந்த மாதிரி. இனி என்ன செய்ய, எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்லி போயிட்டு போயிட்டு இருக்குது. நம்ம வாழ்க்கை எப்படி இப்போ இப்படித்தான். என்னத்தை சொல்ல, வாழ்க்கை என்பது புஸ்தகத்தில் கூட படிக்காதெல்லாம் நம்ம இந்த லைஃப்பில் நம்ம படிச்சு படிச்சுட்டு இருக்கோம். இந்த காலத்தில் வந்து யாருக்கு நல்லது செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கவே கிடைக்காது, கெட்ட பேர் தான் கிடைக்கும். நல்லவங்களுக்கு நல்ல நல் அவங்க நல்லவங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. ஐயோ அவளா, அது ஒரு கெட்டவள் அப்படி தான் சொல்லுவாங்க. சொல்லிட்டு போ, என்னாலும் பிரச்சனை இல்லை, சொல்லிட்டு போ, அந்த மாதிரி தான் நான் இருக்கேன். சரி மக்களே, என்னோட சேனலை பிடிச்சது மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூவர்ஸ் பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக முக்கியம். எல்லோர் லைஃப்பும் இப்படித்தான் இருக்கும். சந்தோஷமாக இருக்கும், ஒரு நாளைக்கு சந்தோஷமாக இருக்கும், சில நாளைக்கு கஷ்டமாக இருக்கும். சில பேரோட வாழ்க்கை வந்து அப்படியே கஷ்டத்தோடையே போயிட்டுருக்கும். அந்த மாதிரி தான் சில சில லைஃபுகள். என்னை பொறுத்த வரைக்கும்.